சார்ஜர் குறைவாக தான் இருக்குது.
எத்தனை பெருசா இருக்குது?
என்ன செய்யறது? தானே எடுத்தது சார்ஜர். இன்னும் இவ்வளோ சார்ஜு கடகடன்னு இறங்குது.
லைவ் போட்டிருக்கு.
சார்ஜ் இறங்குதுன்னு அதிகமாக இறங்குது. இப்போ அங்கால புயல் காற்று போல இருக்குது. அதான் பிரச்சனை. ஹாய் பிரபா. மொத்தம் வெள்ளம் போயிட்டு இருக்கா இல்லை இப்போ ஓரளவு? அங்காலெல்லாம் ஃபைனாக இருக்கா? நல்லா இருக்கா? அங்கே அங்கே மெரினா பீச் பக்கமெல்லாம் ஒரே ஓவரா. ஹாய் மாபு, வாங்க வாங்க ப்ளீஸ். கண்மணி சிஸ்டர் எப்படி இருக்கிறீங்க? மழை நின்றுடுச்சா? ஆ மழை நின்றுடுச்சு ப்ரோ. நான் வாங்க பாபு. நாங்கள்லாம் இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கிறோம். எல்லாம் சரியாயிடுச்சு ஓரளவு. இழப்புகள் இழப்புகள் தான் நமக்கு. கொஞ்சம் தோட்டங்கள் அதுகள் மரங்கள் அதுகள் தான் கொஞ்சம் சரிஞ்சு போச்சு. மற்றபடி உயிரிழப்பு எதுவும் நட நடக்க இல்லை. ஆனால் மற்ற இடங்கள்ல அதெல்லாம் நடந்திருக்குது. அவங்களுக்காக நம்ம இறைவனை வேண்டிக் கொள்ள முடியும், வேறு என்ன செய்கிறது? மூன்று மாதிரியான பேரிடர் வந்துருச்சு. என்னென்னு கேட்டால் ஒன்று சூறாவளி, இன்னொன்று நீர் தண்ணி வெள்ளம் அடிச்சிட்டு போயிடுச்சு, இன்னொன்று மண் சரிவு ஏற்பட்டுருச்சு. அதான். வாங்க, எப்படி இருக்கீங்க நீங்களாம்? நல்லா இருக்கீங்களா? ப்ளீஸ் வாங்க, welcome. என்னுடைய லைவ் சுற்றுதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவங்களால கரெக்டாக எல்லாராலையும் பங்கு பெற முடியலை. ஆமாம், அப்படித்தான் நினைக்கிறேன். சே, இவ்வளோ கஷ்டமாக போயிடுச்சு. இந்த பேசாமல் நெட்டை போட்டு விட்டு இருந்திருக்கலாம். அண்ணே அண்ணே கண்ணே.
வாங்க ப்ளீஸ் வாங்க. ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா காய்ஸ்? எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா?